ஒரு பிரச்சனைக்கு அல்லது ஒரு கடுமையான சூழ்நிலைக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்னா முதல்ல அந்த சூழ்நிலைக்கு சரிபாதி காரணம் நாம தாங்கிறத மனதால் ஏற்றுக்கணும். ஏன்னா நமக்கு நடக்கிற எந்த ஒன்றும் நாம் அனுமதிக்காம அல்லது ஏற்றுக்காம நமக்கு நடக்க போகிறதில்ல. பொதுவாக இங்கே ஏமாற்றத்துக்கும் துரோகத்துக்குமான வித்தியாசமே பலருக்கும் புரிய மாட்டேங்குது. இப்படி முயற்சி பண்ணுறனே, இவன் இப்படி தான் நடந்துக்குவான் அப்படின்னு அவன் மீதான உங்களோட எதிர்பார்ப்பு தப்பாக போகும்போது அது உங்களுக்கு ஏமாற்றமாக முடியுது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவன் நடந்துக்கலங்கிறதுனால அவன் உங்களை ஏமாத்திட்டான்னு பழி சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதுவே ஒருத்தனை நம்பி நீங்கள் சொல்கிற உங்களுடைய ரகசியம் உங்களுக்கு வர வேண்டிய அங்கீகாரத்தை தடுக்கிற அளவுக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்கன்னா அது துரோகம். யாருமே தன் மனசறிஞ்சு யாருக்கும் துரோகம் பண்ணுறதில்ல அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதையும் மீறி தெரிஞ்சே ஒருத்தர் துரோகம் பண்ணுறாங்கன்னா அந்த வன்மமான உறவை எப்பவுமே கூட சேர்த்துக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த உறவால் கட்டாயம் என்னைக்கும் ஒரு நல்ல நல்லது நடக்க போகிறது கிடையாது. அதாவது இதில் சொல்ல வந்தது என்னென்னா, ஒருத்தர் தனக்கு ஆகலைன்னா ஆகலைன்னு விட்டுறது நல்லது. அதை விட்டுட்டு தான் நல்லவன்னு காட்டிக்கிறதுக்கோ அல்லது தன்னை யாரும் எதுவும் கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் முந்திக்கிட்டு அடுத்தவங்க மேலே அலங்காரம் பூசுறது அவ்வளவு நாள் இருந்த உறவுக்கு அழகாக இருக்காது. இப்படி முயற்சி பண்ணுறனே, ஒருத்தர் நமக்கு இல்லைன்னு ஆன பிறகும் அவங்கக்கிட்ட நாம் நடந்துக்கிற கண்ணியத்தில் புலப்படும் அந்த உறவின் உன்னதம். இப்படிக்கு நான் thanimaiarasan.